Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல கோர்ட்டுக்கும் போறதுக்கு முன்னாடி சிந்துவும் சிந்துவோட அப்பாவும் சேர்ந்து சிவா கிட்ட ஒழுங்க மரியாதையா அந்த சிந்து கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லு, டைவர்ஸ் கேளு அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சிவா எதுவுமே பேசவே இல்லை. இப்ப கோர்ட் ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஜட்ஜு வந்த உடனே மூணு பேர்த்தையுமே கூப்பிடுறாங்க. அதாவது ஸ்னேகா, சிவா, சிந்து இவங்க மூணு பேரையுமே கூப்பிடுறாங்க. இப்ப சிவா கிட்ட தான் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு முன்னாடி சிந்து கிட்டையும் கேக்குறாங்க. அதுக்கு சிந்து இருந்துகிட்டு நான் இவரு கூட தான் என் உயிர் போற வரைக்கும் வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அவரு என்ன முடிவு எடுத்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன். அவர் என் கூட சேர்ந்து வாழணும்னாலும் ஓகே, இல்ல ஸ்னேகா கூட சேர்ந்து வாழணும்னாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சிந்து சொல்லிடுறாங்க. இப்ப இதுக்கு அடுத்ததா நம்ம சிவா கிட்ட தான் ஜட்ஜு கேக்குறாங்க, நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு. சிவா ரொம்ப நேரம் அப்படியே அமைதியாவே இருக்கிறாங்க. அப்படியே சுத்தியும் எல்லாரையுமே காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம தான் ப்ரொமோவிலேயே பார்த்துட்டோம் இல்லையா, நம்ம சிவா என்ன சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு துளி கூட ஸ்னேகா கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு விருப்பம் இல்லை, என்னால இவங்களெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே பயங்கரமா கோபம் வந்து நம்ம ஸ்னேகா வந்து சிவாவை பத்தி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ஜட்ஜி இருந்துகிட்டு, இப்படி நீ சொன்னினா ஸ்னேகாவுக்கு துரோகம் விளைவிச்சதுக்காக உனக்கு தண்டனை கிடைக்கும், தண்டனையை ஏத்துக்கிறியா அப்படின்னு கேட்கறதுக்கு நான் தண்டனையை ஏத்துக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு வரையா சிவா சொல்றாப்ல. இதை கேட்ட உடனே சிந்துவுக்கு ஸ்னேகாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இல்ல இல்ல அவரு வந்து பாத்தீங்கன்னா மனசு பேதலிச்சு போய் இருக்கிறாரு, அவருக்கு கவுன்சிலிங் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. உடனே நீதிபதியும் ஸ்னேகா சொல்றதை ஏத்து ரெண்டு பேருக்குமே கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறாங்க. வழக்க பதினெட்டாம் தேதி ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ பதினெட்டாம் தேதி தான் இறுதி முடிவை சொல்லுவேன் அப்படின்னு நீதிபதி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் நம்ம பைரவி ஆறுமுகத்தை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்களாட்டுக்கு. அந்த நேரத்துல மெடிக்கலுக்கு போயிட்டு வர்ற கேப்ல நம்ம ஆறுமுகம் ஐஸ்கிரீம் கடையில பூந்து ஐஸ்கிரீமை விட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல. வெளியில வந்த பைரவி எங்கன்னு போன் பண்ணா ஐஸ்கிரீம் கடையில இருக்கேன்னு சொல்ல பைரவியும் அங்க வர வச்சு உட்கார வச்சு இவர் மாட்டுக்கு ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கி கட்டு கட்டுன்னு கட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல. இந்த பைரவி கிட்ட ஆரம்பத்துல கேட்டப்பயே எனக்கு எதுவும் வேணான்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஆறுமுகம் சாப்பிட்றத விரைக்க விரைக்க பார்த்துக்கிட்டு இருக்கு. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.